January இருபத்தி ஒன்பது. இன்றைய புனிதர் புனித அப்பொலினாரிஸ் கிளாடியஸ். புனித அப்பொலினாரிஸ் கிளாடியஸ் துருக்கியிலிருந்த பிரிஜியா என்னும் இடத்தில் இரண்டாம் நூற்றாண்டில் பிறந்தார். இவர் ஹிரோனியாஸ் என்னும் இடத்தில் நூற்றி எழுபதாம் ஆண்டிலிருந்து நூற்றி எண்பதாம் ஆண்டு வரை பத்தாண்டு காலம் ஆயராக பணியாற்றினார். ஆயராக இருந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவ சமயத்திற்கு எதிராக இருந்த தப்பறை கொள்கைகளை மிக கடுமையாக எதிர்த்து வந்தார். இறைவன் இவருக்கு எழுத்தாற்றலை கொடுத்திருந்தார். அந்த ஆற்றலை கொண்டு யாரெல்லாம் கிறிஸ்தவ மறைக்கு எதிராக செயல்பட்டார்களோ அவர்களுக்கு எதிராக தன்னுடைய கண்டன குரலை பதிவு செய்தார். குறிப்பாக யூதர்களுக்கு எதிராக அவர் எழுதிய இரண்டு புத்தகங்களும் வேற்றினத்தாருக்கு எதிராக அவர் எழுதிய ஐந்து புத்தகங்களும் இன்றும் திருச்சபைக்கு மாபெரும் பொக்கிசமாக இருக்கின்றன. அப்பொலினாரிஸ் வாழ்ந்து வந்த அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பல வன்முறைகளும் அடக்குமுறைகளும் நடைபெற்று கொண்டிருந்தன. அத்தகைய சூழ்நிலையிலும் அவர் கிறிஸ்தவர்களை விசுவாசத்தில் மிகவும் உறுதிப்படுத்தினார். அது மட்டுமல்லாது யாரெல்லாம் கிறிஸ்தவ மறைக்கு எதிராக பேசினார்களோ அவர்களுக்கு எதிராக தன்னுடைய கண்டன குரலை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வந்தார். இதற்கிடையில் மார்க்குஸ் அரலியாஸ் என்னும் மன்னன் துருக்கியை ஆண்டு வந்தான். ஒரு சமயம் அவர் அப்பொலினாரிஸை அணுகி வந்து, நான் எதிரி நாட்டோடு போர் தொடுக்கப் போகிறேன், ஆதலால் நீர் என்னுடைய படை போரில் வெற்றி பெற ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு அப்பொலினாரிஸ் மன்னனிடம், நான் உனக்காக ஜெபிக்க வேண்டுமென்றால் நீ உன்னுடைய நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைகள் இனிமேல் நடக்காமல் இருக்க சட்டம் பிறப்பிக்க வேண்டும் என்றார். அவனும் அதற்கு சரி என்று ஒப்புக்கொண்டு போருக்கு சென்றார். அப்பொலினாரிஸ் கிறிஸ்தவ மக்களை தன்னோடு சேர்த்து கொண்டு மன்னன் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று ஜெபித்தார். போரில் மார்க்குஸ் அரேலியஸுக்கு வெற்றி கிடைத்தது.
அதனால் அவன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வன்முறைகள் நடவாமல் இருக்க சட்டம் பிறப்பித்தான். இருந்த போதிலும் கூட ஏற்கனவே இருந்த சட்டம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருந்ததால் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறை குறையவே இல்லை. அப்பொலினாரிஸ் இவ்வாறு தொடர்ந்து நிகழ்ந்த வன்முறையில் கொல்லப்பட்டு கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக மடித்தார். ஆமேன்.